அமித்ஷா அவர்களுடைய தமிழ்நாடு வருகை கிட்டத்தட்ட செட்டில்மெண்ட், ஏடிஎம்கே கூட்டணி அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. டிவிகேவுக்கு கூட்டணி இல்லை, இதுதான் ஃபைனல் ரிசல்ட். காங்கிரஸ் வருது காங்கிரஸ் வருது புலி வருது கதையா சொல்லுவாங்க. காங்கிரஸ் மாதிரி ஒரு திமுகவுக்கான கொத்தடிமை யாருமே கிடையாது அப்படிங்கிறதால காங்கிரஸ் அங்கிருந்து வரலாம் மாட்டாங்க. அதனால டிவிகே தனித்து அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கிடலாம். இன்னொரு சிலர் சொல்லக்கூடிய தகவல்கள், பனிரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் டெல்லிக்கு போகும்போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலாம், பிஜேபியோட நாங்க அலையன்ஸ் இல்ல, நாங்க அதிமுகவோட அலையன்ஸ் அப்படிங்கிற மாதிரி உருவாகிறதுக்கான சாத்தியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அது யூகத்தின் அடிப்படையில் கிடைத்த தகவல் தான், அதோட உண்மைத்தன்மை நிச்சயமா எனக்கும் தெரியாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல அதிமுக கூட்டணி எப்படி ஃபைனலைஸ் ஆயிருக்கு அப்படின்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசியாச்சு, வேற வழி இல்லை, எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னா ஒற்றை கருத்துல இணைஞ்சுதான் ஆகணும்னு நேத்து கூட டிடிவி தினகரனோட பேட்டியை நீங்க பார்த்திருக்கலாம். இப்ப பழைய இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு கிட்டத்தட்ட நான் அதிமுக கிட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓபிஎஸ்ஸையும் டிடிவியவும் கூட்டணியில சேர்த்துக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இசைவு தெரிவிச்சிருக்கார். அதன் மூலமா தான் திரு எஸ் பி வேலுமணி முன்னாள் அமைச்சர் அவர்கள் போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை அப்படிங்கறது நடத்தினாரு. அப்ப அதிமுக, பிஜேபி, ஓபிஎஸ், டிடிவி, தேமுதிக, அன்புமணி ராமதாஸ், இது கிட்டத்தட்ட இந்த புதிய புதிய தமிழகம், ஜான் பாண்டியனோட கட்சி, ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி எல்லாமே சேர்ந்து என்டிஏ அலையன்ஸ் தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தேர்தலை சந்திக்க தயாராயிட்டாங்க. இந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா அப்படின்னா நூறு சதவீதம் வலுவான கூட்டணி அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இந்த சூழல்ல விஜய் அவர்கள் இங்க சேர்ந்தார் அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் விஜய் தான். இதுதான் பேச்சுவார்த்தையில் கிட்டத்தட்ட முடிவுகள் எட்டப்பட்டதா தகவல் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. கூட்டணியிலேயே அதிக சீட்டு டிவி கேவுக்கு, ஏடிஎம்கேவுக்கு அடுத்ததா விஜய் அவர்கள் கண்டிப்பா கிளீன் ஸ்வீப் பண்ணிடலாம். இப்படி ஒரு காம்போ அப்படிங்கறது அமைஞ்சதுன்னா திமுக ஜீரோவுக்கு போயிடும். ஸ்டாலின், உதயநிதி யாருமே ஜெயிக்க முடியாது, இதெல்லாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேப்டன் அவர்களுக்கு நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் அவர்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. பட் இது விஜய் அவர்களுக்கு நல்லது அப்படின்னு தான் என்னோட பார்வையில நான் சொல்லுவேன். திமுகவை அழிக்கிறதுக்காக ஒருங்கிணையலாம், அதன் பிறகு அவங்க தனியா அரசியல் பண்ணிட்டு போகலாம். இப்ப தீய சக்தியை வீழ்த்தணும்.